வணக்கம், எனது பெயர் பி ஆறுமுகம். நான் வந்து மூலிகைகள் அழிக்கப்படலை, மறைக்கப்பட்டிருக்கு, அதை வெளியே கொண்டு வரணுங்கிற நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்ட muligai nursery, மூலிகை கார்டன். இந்த கார்டன் இப்போ என்கிட்ட வந்து சுமார் ஒரு முந்நூறு வகை மூலிகை அறிமுகப்படுத்தியிருக்கேன். ஆயிரம் வகை மூலிகை வைக்கிறது கனவு. ஒவ்வொரு ஆண்டும் நூறு நூறு மூலிகை கூடுதல் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ மூலிகைகள் வந்து ஒவ்வொரு மூலிகையும் நிறைய நோய்களை குணப்படுத்தக்கூடியது. மருத்துவங்கிறது மிக எளிமையானது. கமர்ஷியலில் இருக்கிறதுனால அது பரிதவிக்கு. மூலிகையால் எல்லா நோயும் குணப்படுத்தலாம். உதாரணத்துக்கு இந்த மூலிகையின் பெயர் நாகமல்லி. இந்த நாகமல்லி என்னுடைய தன்மை என்னென்னா, எல்லா நோய்க்கும் கஷாயத்துக்கு யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணணும். அதே போல் ஸ்கின்னில் தோல் வியாதி ஏதாவது இருந்தால் இந்த இலை கொஞ்சம் ஆஞ்சி ஒரு துண்டு மஞ்சள் வச்சு அரைச்சி அந்த ஸ்கின்னில் போட்டால், ஏன் முகத்தில் பெண்களுக்கு முகத்தில் சில கருப்புகள்லாம் வரும், தேமல் அது இதுன்னு ஒரு மாதிரி வரும், அவங்களுக்கெல்லாம் இதை போட்டால் முகம் பளிச்சுன்னு வரும். தோல் நோயை குணப்படுத்தக்கூடியது. குறிப்பாக எய்ட்ஸ் நோயாளிகளுக்கு மேலே வந்து வங்கு மாதிரி இருக்கும் தோல் நோய். அந்த தோல் நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு அரிய வகை மூலிகை இந்த நாகமல்லி இலை. விஷக்காய்ச்சல், விஷக்கடி, விஷ சம்பந்தமாக வைரஸ் காய்ச்சல் எல்லாத்துக்குமே கஷாயத்துக்கு இது முக்கியமான ஒரு மூலிகை. செடியாக வரும். இந்த மூலிகையின் பேர் விஷநாராயணி. இந்த விஷநாராயணியின் தன்மை என்னன்னு கேட்டால், அதே மாதிரி எல்லா விஷக்காய்ச்சல், விஷக்கடி எல்லாத்துக்குமே பயன்படும். அதோட ஒரு தேள் கடித்தாலோ அல்லது ஒரு தேனியை கொட்டினாலோ குளவி கொட்டினாலோ இதில் ஒரு ரெண்டு இலையை ஆஞ்சி அந்த இடத்துல வச்சு தேய்ச்சிட்டா அடுத்த நிமிஷமே வீங்காது, வலி இருக்காது. உடனே விஷத்தை முறிக்கக்கூடியது இந்த விஷநாராயணி. இதனுடைய இலை பதினஞ்சு இலையை அரைச்சி டெய்லி சாப்பிட்டு வந்தால் உப்புச்சத்தை கண்ட்ரோல் பண்ணும். உப்புச்சத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மூலிகையில் பெரிய மூலிகை பூனை மீசை, அதை நான் சொல்லித்தரேன். அதுக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கிறது இந்த விஷநாராயணி. இந்த விஷநாராயணி இருக்க இடத்துக்கு பாம்புகள் வராது.
இது ஒரு அரிய வகை மூலிகை. விஷத்தன்மை, அதே போல் வைரஸ் காய்ச்சல் எல்லாத்துக்குமே இதை கஷாயத்துக்கு யூஸ் பண்ணலாம். பச்சையில் ஒரு பதினஞ்சு இலை அரைச்சி டெய்லி சாப்பிட்டு வர உப்பு சத்தை கண்ட்ரோல் பண்ணும். இந்த மூலிகை வந்து சர்க்கரை வேம்புன்னு சொல்லுவாங்க, கல்கரைப்பான்னு சொல்லுவாங்க. இது ஒரு அரிய வகை மூலிகை. இது சில இதை சாப்பிட்டு பார்த்தா இனிப்பு கசப்பு ரெண்டும் கலந்துருக்கும். இதுக்கு பேர் சர்க்கரை வேம்பு. இந்த அதே போல் கல்கரைப்பான்னு சொல்லுவாங்க. கல்கரைப்பான்னா கிட்னியில் உள்ள கல்லை கரைக்கக்கூடிய ஒரு அரிய வகை மூலிகை. சமுளம், சமுளம்னா வேறு பட்டை எல்லாம் சேர்ந்ததுக்கு சமுளம்னு சொல்கிறோம். அந்த சமுளம் கொஞ்சம் எடுத்து அரைச்சி ஒரு உருண்டை, அதாவது சின்ன நெல்லிக்காய் அளவு, தினசரி ஏழு நாள் சாப்பிட்டு வந்தால் கிட்னியில் உள்ள கல் கரையும். கல்லை கரைக்கக்கூடியது நிறைய இருக்குது. ரணகல்லி, பூனை மீசை, பெருநெருஞ்சி, அதே போல் கல்கரைப்பான், வன்னி மரத்து இலை, நீர்முள்ளி, கல்வாழையில் உள்ள தண்ணி, இதில் ஏதாவது ஒன்றை எடுத்தாலே என்ன செய்யும், கிட்னியில் உள்ள கல் கரையும், வலியை ஒரு மணி நேரத்தில் போக்கும். அதில் இந்த சர்க்கரை வேம்பு வந்து ரொம்ப அரிய வகை ஒரு மூலிகை. இது வந்து நிலவேம்பு. நிலவேம்பு இது வந்து ரொம்ப கசப்பான ஒரு பொருள். எப்படி வேப்ப இலை கசக்கோ அதை விட பன்மடங்கு கசப்பாக இருக்கும் இந்த நிலவேம்பு. இந்த நிலவேம்பு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது. நிலவேம்பு கஷாயம் போடுறோம்ல, அப்படி கஷாயத்துக்கு எல்லா கஷாயத்துக்குமே இந்த நிலவேம்பு போடலாம். உடம்பை சுத்தப்படுத்தும் நிலவேம்பு. இது வந்து திருநீற்று பச்சை. திருநீற்று பச்சைங்கிறது இந்த இதில் வார விதை தான் சப்சா விதைன்னு சொல்லுவோம். அல்சருக்கு பெரிய மருந்து, அல்சருக்கு பெரிய மருந்து இந்த சப்சா விதை. இது ஒரு வாசனை உள்ள ஒரு செடி. இந்த செடியை நீங்கள் வீட்டில் வளர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும், அந்த ஏரியாவே மணக்கும். எல்லா கஷாயத்துக்கும் யூஸ் பண்ணலாம். அதே போல் பெண்களுக்கு தலையிலையும் பூவோடு சேர்த்து வச்சு கட்டி தலையிலையும் வைக்கலாம். சாமி படத்துக்கும் இதை போடலாம். இது ஒரு அரிய வகை மூலிகை திருநீற்று பச்சை. இது வந்து முள்சங்கன். முள்சங்கன்கிறது வந்து இந்த மூலிகை வந்து ஒரு அரிய வகை மூலிகை. காடுகளில் நான் சொல்கிற மூலிகை எல்லாமே காடுகளில் கிடைக்கும்.
உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியலன்னா கதையில் தெரியாத தன்மை தான் தன்மை. மற்றபடி யாரிடம் இருக்கோ இல்லையோ காடுகளில் கண்டிப்பாக மூலிகை அத்தனை மூலிகையும் இருக்குது. தாராளமாக காடுகளில் என்ன செய்யலாம், நீங்கள் பார்க்கலாம். ஒரு மூலிகை பற்றி தெரிஞ்சிருந்தால் இதுதான் இன்னும் மூலிகைன்னு உங்களுக்கு தெரியும். தெரியாததுனால தெரியலை. நல்ல காய்கனி தரக்கூடிய மரம் செடி கொடிகள் நறுமண பூக்கள் தராது. நறுமண பூக்கள் தரக்கூடிய மரம் செடி கொடிகள் நல்ல காய்கனி தராது. ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட அனைத்தும் மூலிகை. அதில் இது முள்சங்கன். இந்த முள்சங்கனுடைய வேலை என்னன்னு கேட்டால், எல்லா கஷாயத்துக்கும் இதை யூஸ் பண்ணணும். கண்டங்கத்திரி மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணணும். ஆவி பிடிக்க யூஸ் பண்ணணும். இந்த என்னுடைய இலையை ஆஞ்சி ஒரு நாலு இலையை ஆஞ்சி சி சின்ன வே வேப்பங்கொழுந்தும் வச்சு அரைச்சி நாம் சாப்பிட்டு வர அல்சரை குணமாக்கும், வயிற்று புண்ணை குணமாக்கும். இதையும் தூதுவாளையும் வச்சு அரைச்சி சாப்பிட்டா நெஞ்சில் உள்ள சளி பூரா வெளியே வரும். இப்படி நீங்கள் எதோட இதை சேர்க்கிறீங்களோ அதன் தன்மைக்கேற்ப இது மாறுபடும். இது ஒரு அரிய வகை மூலிகை முள்சங்கன். எல்லா நோய்க்கும் இது பயன்படும். வந்து இது வந்து பெரியானங்கை. இந்த செடி வந்து பெரியானங்கை. அதாவது பெரியானங்கை, சிறியானங்கை, விசநாராயணி, இது எல்லாமே கசப்புத்தன்மை இருக்காது. ஆனால் உடம்பில் விஷத்தன்மை இருந்தால் கசக்கும். இதிலிருந்தே நம்ம உடம்புல விஷம் இருக்குது இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இந்த பெரியானங்கை எல்லா விஷக்கடிக்கும் பயன்படுத்தலாம். நான் இது விஷநாராயணி எப்படியோ அதே போல் இதையும் இலையை ஆஞ்சி அந்த இடத்துல வச்சு தேய்ச்சி வர ஒரு தேனியை கொட்டிச்சுன்னா அந்த இடத்துல ரெண்டு இலையை ஆஞ்சி கசக்கிட்டால் தேனியை கொட்டுனதுக்குள்ள தடமே தெரியாது, வீக்கம் வீங்காது, வலி இருக்காது, எதுவும் பண்ணாது. இந்த இலையை ஒரு விஷக்கடி கடிச்சா ஒரு பத்து இலையை ஆஞ்சி சவைச்சி சாப்பிட்றணும், விஷத்தை முறிக்கும். இது வந்து பெரியா நங்கை. இந்த செடி வந்து சிறியா நங்கை. சிலர் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா நிலவேம்பை சிறியானங்கைன்னு சொல்கிறாங்க. நிலவேம்பு வேறு, சிறியானங்கை வேறு. நிலவேம்பு கசக்கும், சிறியானங்கை கசக்காது. நிலவேம்புக்கு பாம்பு வரும், சிறியானங்கைக்கு வராது. இது ஒரிஜினல் சிறியானங்கை. இந்த சிறியானங்கையை வந்து எல்லா விஷத்தன்மை போக்குவரத்து எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். கஷாயத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு விஷக்கடி கடிச்சிச்சின்னா அந்த இடத்துல நாலு இலையை ஆஞ்சி அந்த இடத்துல அரைச்சி வைக்கலாம். பச்சை இலையை ஒரு பத்து இலையை ஆஞ்சி சாப்பிட்டாச்சுன்னா அந்த விஷத்தை முறிக்கும், உப்பு சத்தை கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து அரிய வகை ஒரு மூலிகை. நான் சொல்கிற மூலிகைகள் எல்லாமே நான் வேகமாக சொல்லி வரேன், ஆனால் மெதுவாக சொல்லி வந்தால் அது என்னென்ன நோய்க்கு பயன்படுங்கிறத ஒரு ஒரு மூலிகையை அஞ்சு நிமிஷம் சொல்லணும். அவ்வளோ குணாதிசயம் உள்ள மூலிகைகள் இந்த மூலிகைகள். இதெல்லாம் வீட்டில் வளர்க்கக்கூடிய மூலிகை. வீட்டில் வளர்க்கக்கூடாதது கள்ளி, கத்தாழை, விஷமுள் செடி, விஷப்பந்துகள் வரக்கூடிய செடி, விஷச்செடி. இந்த மாதிரி ஒரு ஐந்து வகை செடி வீட்டில் வளர்க்கக்கூடாது. கள்ளி ஏன் வளர்க்கக்கூடாதுன்னா, கல்லில் உள்ள முள் குத்திச்சுன்னா வெளியே தெரியாது, ஒரு வருஷம் கழித்து அது கரண் வைக்கும். சின்ன குழந்தைகளுக்கு அந்த மாதிரி வரும். அதே போல் கள்ளிப்பால், இந்த கொடிக்கல்லியெல்லாம் குழந்தைகளை கொல்லக்கூடியது. அதை நம்ம வீட்டில் வளர்க்கும்போது குழந்தைகள் ஏதாவது தெரியாமல் வாயில் வச்சுட்டுன்னு சொன்னால் அது விஷத்தன்மை. உயிரை கொல்லுதோ இல்லையோ தீராத வயிற்று வலியை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட பொருள்களை வீட்டில் வளர்க்கக்கூடாது. இந்த மாதிரி மூலிகைகளை வீட்டில் வளர்க்கணும். அரிய நான் இன்றைக்கி ஒரு முந்நூறு வகை மூலிகை வச்சுருக்கேன். வீட்டில் வளர்க்கக்கூடாத மூலிகை எதுவாக இருந்தாலும் நான் இந்தந்த மூலிகை வளர்க்கக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லிடுவேன். பேர் வந்து ரணக்கல்லி. இதுக்கு கட்டி போட்டால் குட்டி போடும்னு ஒரு பேர் உண்டு. இதுக்கு பேர் நிறைய பேர் இருக்குது. கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லுவாங்க. இந்த இலையில இருந்தே நிறைய தழுத்து வரும். அதனால தான் அதுக்கு கட்டி போட்டால் குட்டி போடும்னு பழமொழி. கிட்னியில் உள்ள ஸ்டோன், கிட்னியில் கல் எதுக்காக வருதுன்னா, ஒரு இஞ்சி சாறை எடுத்து துவச்சி இஞ்சி சாறு எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டா கீழே ஒரு படிவம் படியும். அந்த மாதிரி நாம் சில உணவுகள் சாப்பிடும்போது அதனுடைய படிவம் திக்காகினதை அதை கல்லுன்னு சொல்கிறாங்க. அந்த கல்லை கரைக்கக்கூடிய, கிட்னியில் உள்ள கல்லை கரைத்து கிட்னியை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அரிய வகை மூலிகை ரணக்கல்லி. இதில் தினசரி சிறிய இலையாக இருந்தால் ரெண்டு இலை, பெரிய இலையாக இருந்தால் ஒரு இலை சாப்பிட்டு வந்தால் கிட்னியில் உள்ள கல் கரையும். அதுலேயும் குறிப்பாக இந்த ரணக்கல்லி கல்லையும் கரைக்கும். பெண்களுக்குள்ள வெள்ளைப்படுதல், நீர்க்கடுப்பு, மூலம் இதுகளையும் சேர்த்து கேட்கும். இன்னொரு ரணகல்லி இருக்குது, அது வந்து தெளிவாக கல்லை மட்டும் கரைக்கும். இது ஒரு அரிய வகை மூலிகை. இந்த மூலிகை வந்து தழுதாழை. தழுதாழை இது காடுகளில் வனமாக இருக்கும். இந்த தழுதாழை மூலிகை வந்து எப்படின்னு கேட்டால், கை கால் ஸ்ட்ரோக், வாதம், வீக்கம், சுளுக்கு இதுகளுக்கு இந்த இலையை போட்டு தைலம் இறக்குனா, இந்த இலை, ராலி இலை, என்ன நிறைய மூலிகைகள் எல்லாம் சேர்த்து தைலம் இறக்குனா பதினஞ்சு நாளையில் எப்படிப்பட்டவருக்கும் கால் எவ்வளோ பெரிய வீக்கமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அந்த கால் வந்து சுத்தமாக குணமாகி தாராளமாக நடக்கலாம். பதினஞ்சே நாளில் நடக்கலாம். இந்த தழுதாழை இலை, ராலி இலை, இந்த மாதிரி இலைகளை வச்சு நீங்கள் ஒத்தடம் கொடுக்க சொல்ல, அந்த தைலம் போட்டு ஒத்தடம் கொடுக்க சொல்ல மூணு நாளையில் சுத்தமாக வலி நின்றும். பதினஞ்சு நாளையில் எப்படிப்பட்ட வீக்கமாக இருந்தாலும் வச்சிரும். அவ்வளோ ஒரு பெரிய அரிய வகை மூலிகை இந்த தழுதாழை. என்கிட்ட இருக்க மூலிகை எல்லா மூலிகையுமே, அதாவது மூலிகையில் எது சிறப்புன்னு சொன்னால் அதை சொல்லவே முடியாது. ஏன்னு கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோய் இருக்கும். அந்த நோய்க்கு ஒரு மூலிகை இருக்கும், அது சிறப்பு. மொத்தத்தில் மூலிகையினாலே எல்லா நோயும் அது அதனுடைய தன்மைக்கேற்ப குணப்படுத்தும். அதனால் எல்லா மூலிகையுமே சிறப்பான மூலிகை. இதெல்லாம் வீடுகளில் வளர்க்கக்கூடிய மூலிகை. இந்த மூலிகையின் பெயர் பூனை மீசை. இதனுடைய பூ வந்து பூனைக்கு மீசை மீசை இருக்கிறது மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் பூனை மீசை. இது தாய்லாந்தில் வந்து சும்மா சாதாரண ஹோட்டல் டீ கடைகள்லே பூனை மீசை தேநீர்னே கொடுக்காங்க. இது வந்து ஒரு அரிய வகை மூலிகை. இந்த மூலிகை நீங்கள் கஷாயமாக இதை கொஞ்சம் சமுளம், சமுளம்னா அனைத்தும் எடுத்து போட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா வேக வச்சு சாறு குடித்தா கிட்னியை சுத்தப்படுத்தும், கல்லை கரைக்கும், நீர்க்கடுப்பு, நீர், அதே போல் கிட்னி ஃபெயிலியர் எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அரிய வகை மூலிகை இந்த பூனை மீசை. எப்படிப்பட்ட நீர் கடுப்பாக இருந்தாலும் இது போயிடும். இதை நீங்கள் கஷாயமாக போட்டு குடிக்கும்போது, கஷாயம்னா வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இந்த பூனை மீசை இலை, ஜீரகம் ரெண்டையும் போட்டு ஒரு கால் லிட்டர் தண்ணி ஊற்றி வேக வச்சு அதனுடைய சாறை நீங்கள் டெய்லி தினசரி எடுத்து வந்தால் மூணுலேருந்து ஏழு நாளைக்குள்ளே உங்கள் கிட்னி சுத்தமாக குணமாகி நல்ல ஃபங்க்ஷன் ஆகும். இது ஒரு அரிய வகை மூலிகை பூனை மீசை. அதே இது இது வந்து நீர் முள்ளி. நீர் முள்ளி. இந்த நீர் முள்ளியும் பூனை மீசை மாதிரியே தான். இதனுடைய சம்பளத்தை எடுத்து கொஞ்சம் ஜீரகம் போட்டு அவிச்சு சாறு குடித்தா கிட்னியை சுத்தப்படுத்தும், கிட்னியில் உள்ள கல்லை கரைக்கும், நீர் கடுப்பை கேட்கும், நீர் ஒழுங்காக போக வைக்கும். கிட்னி சம்மந்தப்பட்டதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி பூனை மீசை, நீர்முள்ளி, கல்கரைப்பான், என்ன சிறுகன் பீனை, பெருநெருஞ்சி, இதில் ஏதாவது ஒன்று எடுத்தாலே போதுமானவை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனக்கு ஃபோனில் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம்.
இந்த மூலிகை வந்து ஐயம்பனை. இந்த மூலிகை ஐயம்பனை. ஐயம்பனன் பேர் தான் ஐயம்பனையை தவிர இதனுடைய மூணு இலை ஆஞ்சி நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரத்தில் பசி எடுக்கும். உங்களுக்கு அவ்வளோ ஜீரண சக்தியை கொடுக்கறது இந்த அரிய வகை ஒரு கீரை மூளை ஐயம்பனைங்கிற ஒரு கீரை வகையை சார்ந்தது. இதை நீங்கள் பச்சையிலையும் சாப்பிட்லாம், சமைச்சும் சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை மாதிரி வதக்கியும் சாப்பிட்லாம், பச்சையிலையும் சாப்பிட்லாம். பச்சையில் சாப்பிட்டாலே உங்கள் ரத்தத்தை சுத்திகரிக்கும், அதே போல் நல்ல பசி எடுக்கும், நல்ல ஜீரணம் ஆகும். ஒரு மணி நேரத்தில் சீரண சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு கீரை இந்த ஐயம்பனை. இது வந்து பழுதாரவள்ளி. பழுதாரவள்ளிங்கிறது மலையாளத்தில் உள்ள பேர். அதாவது மலையாளத்தில் உள்ள பேர் பழுதாரவள்ளி. அதாவது உடம்புல உள்ள நோ தோல் வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய அரிய வகை ஒரு மூலிகை. இந்த தோல் வியா வியாதியை க குணப்படுத்தக்கூடிய இந்த பழுதாரவள்ளி கூட கொஞ்சம் மஞ்சள் வச்சு அரைச்சி உங்கள் தோல் சம்மந்தப்பட்ட என்ன நோயாக இருந்தாலும் போடலாம், குணமாகும். இதுக்கு பேர் பழுதாரவள்ளி. நான் இன்றைக்கு வந்து சுமார் ஒரு முந்நூறு வகை மூலிகை அறிமுகப்படுத்தியிருக்கேன். எந்த மூலிகையாக இருந்தாலும் விலை வந்து முப்பது ரூபா மட்டுமே. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ள மரங்களும் எங்ககிட்ட உண்டு. பன்னிரெண்டு ராசிக்குள்ள மரங்கள் இருக்குது. எல்லாமே விலை குறைந்த விலையில் கொடுப்போம். மூலிகைகள் விதையிலிருந்து வர கன்று எதுவாக இருந்தாலும் முப்பது ரூபா. திருமணங்களுக்கு கொடுக்கறது வந்து பதினாலு ரூபாய்க்கு நாங்கள் கொண்டு போய் கொடுப்போம். என்ன இது வந்து ஒரு சோசியல் சர்வீஸ் மாதிரி வச்சு நடத்துகிறோம். மருத்துவம் சார்ந்து அல்லது மூலிகை சார்ந்து என்னிடம் வந்து நீங்கள் எப்பவும் கேட்கலாம். எனது நம்பர் வந்து தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தெட்டு பத்தொம்போது பதினாறு தொண்ணூற்றி மூணு. இது மூலிகை நர்சரின்னு சொல்லி நாங்கள் ஆயிரம் வகை மூலிகை வைக்கிறது கனவு. மூலிகையை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கோம். மூலிகையை பற்றி நீங்கள் எந்த மூலிகை, நீங்கள் காட்டில் உள்ள மூலிகையை நீங்கள் எடுத்து உங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புனா அது என்ன மூலிகை, எதுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லித்தரலாம். நீங்கள் யார்கிட்ட மூலிகை வாங்கி உங்களுக்கு தெரியலைனாலும் நாங்கள் சொல்லித்தருவோம். என்கிட்ட வாங்கலைன்னு சொல்லி நாங்கள் தட்டி கழிக்க மாட்டோம். நீங்கள் காட்டில் உள்ள செடியை பிடுங்கி இது என்ன செடின்னு கேட்டால் அது என்ன மூலிகைன்னு சொல்லித்தருவோம். எதுக்கு பயன்படுங்கிறதும் சொல்லித்தருவோம்.